அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நான் AAN Natural Healing சென்டர்லேருந்து பேசுகிறேன். இதற்கு முன்னாடி நம்ம வந்து பஞ்சபூத தத்துவம், இன்யாங் தத்துவம், இன்யாங் அறிகுறிகளை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் வந்து ரத்த ஓட்ட மண்டலத்தை பற்றி பார்ப்போம். ரத்த ஓட்ட மண்டலத்தில் வந்து ரெண்டு capillary basics and blood stream ஃப்ளோன்னு ரெண்டு பார்ட்டாக இருக்குது. ஸோ வாங்கள் கேப்பிலரி பேசிக்ஸ் மற்றும் தமனி மற்றும் சிரையை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். Okay, so arteries and veins, அதாவது ஆர்டரினா உங்களுக்கு வந்து தமனி, வெயின்னா சிரை. ஓகே, இந்த ஆர்டரியை ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து ரெட் கலரில் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அதேமாதிரி வெயினை வந்து சிரையை வந்து ப்ளூ கலரில் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருதயம் வந்து நம்மளுடைய ரத்தத்தை பம்ப் பண்ணி உடம்பு ஃபுல்லாக சப்ளை பண்ணுது. ஓகே, இருதயத்திலிருந்து வெளியேறும் இரத்த நாளங்களுக்கு தமனின்னு பேர். அதாவது இருதயத்திலிருந்து ரத்தத்தை எடுத்து செல்லும் இரத்த நாளங்களுக்கு தமனின்னு பேர். உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளிலிருந்து ரத்தத்தை இருதயத்திற்கு எடுத்து செல்லும் இரத்த நாளங்களுக்கு வந்து சிரைன்னு பேர், ஓகே, ஆர்டரினா தமனி, வெயின்னா சிரை. ஓகே, இதில் ரெண்டு இதில் ஆர்டரியில் வந்து பல்மனரி ஆர்டரி இருக்கு இல்லையா, அந்த ஆர்டரி வந்து இருதயத்திலிருந்து நுரையீரலுக்கு கெட்ட ரத்தத்தை எடுத்து செல்லும், அது ஒரு விதிவிலக்கு. அதே மாதிரி வெயினுங்கிறது வந்து பல்மனரி அண்ட் உம்பிளிக்கல். பல்மனரினா நுரையீரல் சிரை, உம்பிளிக்கலுங்கிறது வந்து தொப்புள் பகுதியில் உள்ள சிரை. இந்த ரெண்டுமே வந்து நல்ல ரத்தத்தை எடுத்து செல்லும். ஓகே, அது என்ன நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம்? நல்ல ரத்தம்னா ஒன்றுமே இல்லைங்க. ஆக்சுவலி என்னென்னா இந்த ஆக்சிஜன் ரிச் பிளட்டு ப்ளஸ்ஸு நியூட்ரிஷன் அதிகமாக உள்ளது வந்து நல்ல ரத்தம். அதேமாதிரி இப்போ கெட்ட ரத்தத்தை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதில் ஆக்சிஜன் குறைவாக இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கழிவு இருக்கும். கழிவுங்கிறது வந்து என்னென்னா, நம்ம உடம்புல வந்து நம்ம உடம்பு வந்து செல்களால் ஆனது. இந்த செல் வேலை செய்கிறப்ப, செல் வேலை செய்வதற்கு ஆக்சிஜனும் நியூட்ரிஷனும் தேவை. செல் வேலை செஞ்ச பிறகு அதிலிருந்து கழிவு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியேறும் இல்லையா, அது வந்து அதை எடுத்து செல்லும் அது அந்த அதிகமாக உள்ளது வந்து கெட்ட ரத்தம். ஓகே, ஸோ இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களை அடுத்தது பார்ப்போம். நரம்பிலை கேபிலரி. கேபிலரின்னா என்னென்னா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆர்டரினா தமனி. இந்த தமனிலேருந்து தான் வந்து சிறிய தமனிகளாக பிரான்ச்சஸ் இருக்கும். இந்த தமனி இருக்கு இல்லையா, இந்த தமனியின் முடிவு இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வந்து ஆர்டரியோல்னு பேர். அதே மாதிரி சிரையின் பிரான்ச்சஸ் இருக்கும். இந்த சிரை வந்து சிறிய சிரையாக இருக்கு இல்லையா, சிறிய சிரை, அந்த சிரையின் முடிவு வந்து வெனுலேன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த சிறிய தமனி மற்றும் சிறிய சிரையை ரெண்டுத்தையும் இணைக்கும் மிக சிறிய இரத்த நாளங்களுக்கு பேர் தான் கேப்லரின்னு பேர். இது நார்மலி 5 to 10 விட்டத்தில் இருக்கும். ஓகே, 5 to 10 micro metre விட்டத்தில் இருக்கும். இது ஒரே ஒரு செல்லானது, அதுக்கு பேர் எண்டோத்லியஸ்ன்னு பேர். இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இது என்னென்னா ஆர்டரியோட முடிவு வந்து ஆர்டரியோல் அண்டு சிரையோட முடிவு வந்து வெனுலை. ஓகே, ஸோ இங்கே இதை பார்த்தீங்கன்னா இந்த சிறிய தமனி இருக்கு இல்லையா, இந்த சிறிய தமனி சைடு ஆக்சிஜன் மற்றும் நியூட்ரிஷன் வந்து செல்லுக்கு கடத்தப்படும். அதே மாதிரி இந்த சிறிய சிரை இருக்கு, இந்த இடத்துல வந்து வேஸ்ட் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வந்து செல்லிலிருந்து இதுக்கு கடத்தப்படும். இதை நீங்கள் இப்படி கன்சிடர் பண்ணலாம். அதாவது இந்த கேப்லரி, இந்த சிறிய தமனி கேப்லரி சிறிய சிரை இருக்கு இல்லையா, இது சுற்றி வந்து செல்கள் இருக்கும். இந்த செல்களும் இந்த கேப்லரியோட சுவர் இருக்கு இல்லையா, இந்த சுவரும் உங்களுக்கு வந்து சிறிய இடைவெளி இருக்கும், மிக மிக சிறிய இடைவெளி. இந்த இடத்துல வந்து இன்டர்ஸ்டிஷியல் ஃப்ளூயிடுன்னு ஒரு நீர்மம் இருக்கும். இதுக்கு வந்து திசு நீர்மம்னு பேர். ஸோ இந்த நீர்மம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது ஆக்சிஜன் நியூட்ரிஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கும் waste and carbon dioxide transfer ஆகிறதுக்கும் உதவுது. ஓகே, ஸோ உதவுது. இது எப்படி வந்து நடைபெறுதுன்னு பார்ப்போம். இது வந்து டிஃப்யூஷன் முறையில் நடைபெறுது. ஓகே, அதாவது ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, குளுக்கோஸ் எல்லாம் அதிக செறிவான இடத்துலேருந்து குறைந்த செறிவான இடத்து திசைக்கு நகரும். ஓகே, நம்ம இப்போ வந்து கேபிலரிங்கிறது வந்து மிக சிறிய சுவருன்றதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த அதிக செறிவிலிருந்து குறைந்த செறிவுக்கு டிஃப்யூஷன் முறையில், பரவல் முறையில் கடத்தப்படும். அதே மாதிரி வந்து ஃபில்ட்ரேஷன், நீர் மற்றும் ஊட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதாவது தமனிங்கிறது வந்து இருதயம் பம்ப் பண்ணுறதுனால தமனியில் வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து உயர் அழுத்தம் காரணமாக நீர் மற்றும் ஊட்டம் வந்து மிக சிறிய தமனி சைட்லேருந்து உங்களுக்கு வந்து செல்லுகளுக்கு கடத்தப்படும். ஓகே, அதே மாதிரி ரீஅப்சார்வேஷன், நீர் மற்றும் கழிவு இது ஃப்ரம் செல்லு இருக்கு இல்லையா, அது வந்து திசுக்களிலிருந்து, செல்களிலிருந்து, செல்களின் தொகுப்பே திசுன்னு சொல்லியிருக்கேன். சில திசுக்களிலிருந்து ஒஸ்மாட்டிக் ரத்த அழுத்தம் காரணமாக இந்த மிக சிறிய சிரை சைடில் உங்களுக்கு வந்து கடத்தப்படும். இது இல்லாமல் பெரிய மூலக்கூறுகள் இருந்ததுன்னு வச்சுங்க, அதுக்கு செல் வழியாகவே கடத்தப்படும். அதுக்கு வந்து வெசிக்கல் போக்குவரத்துன்னு டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து பீப்பாய் போன்ற சிறிய தடிமான செல் பைகள் மூலம் கடத்தப்படும். ஓகே, இந்த கீழே உள்ளதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதுதான் கேப்லரியோட ஸ்ட்ரக்சர். இதில் வந்து என்னென்னா எரித்ரோசைட், ரெட் பிளட் செல், இது வந்து எண்டோத்திலியம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு மிக சிறிய ஒரு அடுக்கான ஒரே அடுக்கு செல், ரைட்? இது வந்து ஒரே செல் அடுக்கு சுவர் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு பேர் தான் வந்து எண்டோதெலியம்னு பேர். இதை சுற்றி மெல்லிய படலத்துக்கு பேர் தான் பெசல் லேமினான்னு பேர், லேமினா. அதுக்கு மேலே வந்து பெரிசைட் இருக்கும். ஏன்னா இது வந்து மிக சிறிய ரத்த நாளம் இல்லையா, 5 to 10 micrometer தான் இருக்குது. இதுக்கு பலத்தை கொடுக்கறதுக்கு இந்த பெரிசைட்டு, இதில் பழுது பார்க்குறதுக்கு இந்த பெரிசைட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஓகே, இதுதான் வந்து கேபிலரி பேசிக்ஸ். நம்ம வந்து தமனினா என்னன்னு பார்த்தோம், சிறைனா என்னன்னு பார்த்தோம். இந்த மிக சிறிய தமனியையும் மிக சிறிய சிறையையும் இணைக்கும் பாடம் தான் நரம்பு லைன்னு பார்த்தோம். அதில் வந்து எப்படி வந்து ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, ஊட்டச்சத்து, கழிவு இதெல்லாம் வந்து இப்போ டிஃப்யூஷன், ஃபில்டரேஷன், ரீஅப்சார்வேஷன் மூலமாக கடத்தப்படுதுன்னு பார்த்தோம். ஓகே, ஸோ நமது அடுத்த பதிவில் வந்து பிளட் ஸ்ட்ரீமை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங். ஆக்சுவலி இந்த AAN Natural Healing Centerனா AANனா என்னென்னா Ammaiyappan Natural Healing Center. Okay, so நீங்கள் AANனா Ammaiyappan Natural Healing Center. So அடுத்த பதிவில் நம் பிளட் ஸ்ட்ரீம் ஃப்ளோ பற்றி பார்ப்போம். இணைந்திருங்கள். தொடர்ந்து இந்த AAN Natural Healing சென்டருக்கு சப்போர்ட் கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் நம்ம வந்து பேசிக்காக தான் பார்க்குறோம். பஞ்சபூத தத்துவம், இன்யாங் தத்துவம், இன்யாங் தத்துவத்தின் அறிகுறிகள், இப்போ வந்து ரத்த ஓட்ட மண்டலம், இது இல்லாமல் வந்து நிறைய ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். நிறைய கான்செப்டு, நிறைய இன்ஃபர்மேஷன் மெடிக்கல் பற்றியும் ஸ்பிரிச்சுவல் பற்றியும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், இணைந்திருங்கள். Thank you all.